ஹலோ, எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் நம்ம சித்தர்கள், மாமுனிகள், ரிஷிவரிகள் நம்ம நம்ம கல்ச்சரில் மறைத்து வைக்கிற வச்ச ஒரு உண்மையை நான் வந்து அந்த ரகசியத்தையே வந்து சொல்ல போகிறேன். அந்த ரகசியம் என்னன்னு கேட்டால், நம்ம வீட்டிலெல்லாம் சாயங்காலம் விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு ஏற்றும் பொழுது அதில் ஒரு ரகசியத்தை மூடி வச்சிருக்காங்க. அந்த ரகசியத்தை நான் வெளியில சொல்ல போறேன். அப்போ நம்ம விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு ஏற்றும் போது முதல்ல எண்ணெய் ஊத்த ஊத்துவாங்க. எண்ணெய் ஊத்துவாங்க. அந்த எண்ணெயில அந்த எண்ணெய் எண்ணெய் அந்த வேடில எண்ணெய் இந்த வேடு மட்டும் நான் மாத்தி வைக்கிறேன், அப்புறமா சொல்றேன். அடுத்து திரி போடுவாங்க. விளக்கு எண்ணெய் ஊத்திய பிறகு திரி போடுவாங்க. அந்த விஷயத்திலிருந்து நான் எண்ணெய் திரி ரெண்டு வேடு மட்டும் இப்ப மாத்தி வைக்கிறேன், ரெண்டு வாக்கு மட்டும் மாத்தி வைக்கிறேன். அதுக்கு அப்புறம் தீ தீ ஏத்த போறேன். தீ ஏத்த போறேன். தீ பத்த வச்சுட்டு அப்போ அதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்குது? எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ. எண்ணெய் மட்டும்தான் திருத்த முடியும், வேற யாருமே வேற யாரையும் நமக்கு திருத்த முடியாது. இந்த உலகத்துல என்ன மட்டும் திருத்தினா நான் மட் எனக்கு சந்தோஷமா வாழ முடியும், என்னோட லைஃப் சேஞ்ச் பண்ண முடியும், இல்ல சந்தோஷமான வாழ்க்கை நடத்த முடியும். நம்மள மற்றவங்களை திருத்த போயிட்டு எந்த யூஸுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட கர்மம் இருக்கு, அவங்களுக்கு அவங்களோட வேலைகள் இருக்கு, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பேசிக் கேரக்டர் இருக்கு. இதை ஒண்ணுமே நமக்கு திருத்த முடியாது. ஆனால் உலகத்துல திருத்த முடிஞ்ச ஒரு ஆளு என்னை மட்டும்தான். என்னை மட்டும் திருத்தினா போதும், நமக்கு நிம்மதியா சந்தோஷமா ஹாப்பியா வாழ முடியும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோல இதே மாதிரி ஒரு சீக்ரெட்டு நான் வெளியில கொண்டு போற வர போறேன், இல்ல சொல்ல போறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நல்ல சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. புது வீடியோல புது சீக்ரெட்டு சீக்ரெட்டு சொல்ல போறேன். இன்னும் நிறைய இருக்கு. Thank you very much.